ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்கிற மல்லிகை பூக்கள் செடி. எப்போவுமே ஒரே செடியை நம்பிட்டுருக்காமல் ஒவ்வொரு செடியும் நல்ல திக்கான ஸ்டெம்மை நீங்கள் வந்து இந்த மாதிரி மழைக்காலங்களில் நிறைய பதியம் வைங்க. ஒரே செடியை நீங்கள் ரெண்டு மூணு செடி உருவாக்கி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு செடி செத்து போனாலும் இன்னொரு செடியிலேருந்து நம்ம கண்டிப்பாக பூக்கள் பறிக்க முடியும். எப்போவுமே ஒரே ஒரு செடி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. மழை நேரங்களில் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதிரி காலங்களில் நீங்கள் வந்து பதியம் வைக்கலாம். நல்லா திக்கான கொம்பை உடச்சி மண்ணில் ஊண்டி வச்சிங்கனாலே சூப்பராக தழைஞ்சி வரும். கண்டிப்பாக மழை நேரங்களில் வைக்கிற இந்த கொம்பு பிழைக்காமல் போகவே போகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி செம்பருத்தி செடியிலையும் ரெண்டு பூக்கள் பூத்துருக்கு. இது நான் கவாத்து பண்ணின மல்லிகை செடி. ஒவ்வொரு தரையும் மல்லிகை செடி பூத்து முடிஞ்ச பிறகு நீங்கள் கண்டிப்பாக கவாத்து பண்ணணும். கவாத்துனா ஒன்றும் இல்லைங்க, கட் பண்ணி விடுறது. மெல்லிசான கிளைகளை ஃபுல்லாகவே ஒடிச்சு எடுத்துருங்க. நல்லா திக்கான ஸ்டெம்மை நீங்கள் வந்து ஒரு கால் பங்குக்கு கவாத்து பண்ணி கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கவாத்து பண்ணி மண்ணை நல்லா கிளறி அடி உரமாக ஆட்டு மாட்டு சாணம் எருவோ அல்லது மண்புழு உரமோ கொடுங்க. அதெல்லாம் எதுவுமே முடியாதுமா, எங்ககிட்ட அதெல்லாம் வாங்கிறதுக்கு எங்களுக்கு வந்து நேரமே இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டில் கிடைக்கிற வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல், பூண்டுத்தோல், பழங்கள் சாப்பிட்டா அதோட தோல், காய்கறி நறுக்குனீங்கன்னா அதில் சொத்தையாக இருக்கிற காய்கறி, அழுகி போன காய்கறின்னு வேஸ்ட்டாக போகிற மக்கக்கூடிய ஆர்கானிக்கான கழிவு எல்லாத்தையுமே கொண்டு வந்து நீங்கள் செடி வச்சுருக்கிற தொட்டியில் வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஜான் தள்ளி பள்ளம் எடுத்து ஒவ்வொரு செடிக்கும் ஒரு கைப்பிடி போட்டு விடுங்க. அதை எடுத்துக்கிட்டு இந்த செடி சூப்பராக பூக்கும். நான் அந்த மாதிரி தான் என்னோடய செடிகளுக்கு காய்கறி கழிவு அப்படியே தான் போட்டு விடுறேன். காய்கறி கழிவு கொடுக்கும்போது தண்ணி மட்டும் கம்மியாக கொடுங்க. இதே மழை நேரங்களில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா அது கூட கொடுக்க வேண்டாம். மழை பெய்யும்போது ஒரு மூணு நாலு நாள் கழித்து மண் நல்லா ட்ரையான பிறகு நீங்கள் தண்ணி கொடுத்தா போதும். மழை நேரங்களில் செடியில் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு தண்ணீர் விடுற வேலையும் மிச்சம். அதனால் மழை நாட்களில் காய்கறி கழிவை கொண்டு வந்து செடிக்கு போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடலாம். நல்லா ஆழம் எடுத்து வேறு டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு பக்கமாக போட்டு விடுங்க. ஆனால் தண்ணி மட்டும் கொடுக்காதீங்க. மழை நல்லா உலர்ந்து ப மண்ணை உலர்ந்த பிறகு, மழை நல்லா விட்ட பிறகு நீங்கள் தண்ணி கொடுத்தா போதும். இது மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம்னு எல்லா காலங்கள்லேயும் நீங்கள் இந்த மாதிரி காய்கறி கழிவு போட்டு செடியில் கம்போஸ்டிங் பண்ணலாம். செடி பையில் இருக்கிற மண்புழுக்களுக்கு நம்ம கொடுக்குற உணவு தாங்க இந்த காய்கறி கழிவு. அதை எடுத்துக்கிட்டு நம்ம செடி மண்ணும் பார்த்திங்கன்னா சூப்பராக உயிருள்ள மண்ணாக மாறும். பொல பொலன்னு பூக்கள் வச்சுருக்கிற செடியும் நல்லா பூக்கும். இன்றைக்கி நிறைய பூக்கள் பறிச்சிருக்கேன். ஹாப்பி ஹார்வெஸ்ட் அப்படின்னு சொல்லணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பானு ஆர்கானிக்.